நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூற்று பாடல் 188 நாம் பார்க்க இருக்கின்றோம். UPSC, TNPSC, TRB போன்ற தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு, இலக்கியத்தை நுகர்கின்ற அன்பர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நான் கருதுகிறேன். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் என்று இந்த பாடல் தொடங்குகிறது. இந்த பாடலை எழுதியவர் பாண்டியன் அறிவுடை நம்பி, பாண்டிய அரசனுடைய பரம்பரையை சார்ந்தவர். இவர் அரசனாக மன்னனாக மட்டுமல்ல, தமிழ் புலமை மிக்கவராகவும் இருந்தார் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இவர் மொத்தத்தில் சங்க இலக்கியத்திலே 4 பாடல்களை இவர் எழுதியிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறுந்தொகையிலே ஒரு பாடல், நற்றிணையிலே ஒரு பாடல், அகநானூற்றிலே ஒரு பாடல், புறநானூற்றிலே ஒரு பாடல் என 4 பாடல்களை இவர் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, காய்நெல் அறுத்து கவளம் கொளினே என்ற பாடலை பாடிய பிசிராந்தையாரால் இவர் பாடப்பட்டவர் என்பதையும் நாம் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியமாகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு மன்னர், ஒரு புலவர். இவருடைய பாடல் எந்த கருத்தை நம் முன்னே வைக்கிறது என்று சொன்னால், குழந்தை செல்வத்தை பற்றி இந்த பாடல் பேசுகிறது. அதாவது செல்வங்களிலே மிக சிறந்த செல்வம் குழந்தை செல்வம், மக்கள் செல்வம் என்று சொல்லலாம். அந்த குழந்தை பேறு என்பது நமக்கு இறைவனால் கொடுக்கப்படுகின்ற ஒரு பேறு. இலக்கியத்திலே சொல்லுவார்கள், பெற்றோர்கள் என்ற சொல்லே இறைவனிடமிருந்து குழந்தையை பெற்ற காரணத்தினாலே, அந்த குழந்தை வரம் என்பது கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம். நம்முடைய குடும்பங்களிலே கூட சில பிள்ளைகளுக்கு அந்த குழந்தை பேறு என்பது வாய்க்காமல் இருப்பதை எண்ணி எண்ணி பெரியவர்களாகிய நாம் வருந்துவது உண்டு. அந்த வருத்தம் என்பது என்னதான் நமக்கு செல்வம் இருந்தாலும், வசதிகள் இருந்தாலும், வாய்ப்புகள் இருந்தாலும், அந்த குழந்தை செல்வம் இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை நம்முடைய குடும்பங்களிலே உண்டாக்குவதை இன்றைக்கும் நாம் காண்கிறோம். அது யாரையும் நாம் குறை சொல்ல முடியாது. அது இறைவனாலே தரப்படுகிற ஒரு வரம் என்று சொல்லலாம். அந்த பெற்றோர்கள் என்ற சொல்லே இறைவனிடமிருந்து அந்த குழந்தையை பெற்ற காரணத்தினாலே, இறைவன் கொடுத்த வரம் அது. இறைவனிடமிருந்து நாம் பெற்ற காரணத்தினாலே தான் அந்த குழந்தையினுடைய தாய் தகப்பன்மாருக்கு பெற்றோர்கள் என்ற பெயர் வந்ததாக சொல்லுவார்கள். எனவே அந்த செல்வம் என்பது மிக ஒரு சிறந்த செல்வம். அந்த குழந்தை செல்வம் என்பது ஒரு மிக சிறந்த செல்வம். அந்த குழந்தை செல்வத்தை பற்றி, அந்த இன்றியமையாமையை பற்றி இங்கே மன்னர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார்.
சங்க இலக்கியத்திலே நான் அடிக்கடி சொல்லுவது போல ஒரு பாடலின் பின்புலத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த கீழே இருக்கிற திணை துறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடல் பொதுவியல் திணையிலே அடங்குகிறது. திணை என்று சொன்னால் ஒழுக்கம். பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால் அந்த புறத்திணைகளுள் முதல் திணையாகிய வெட்சித்திணை முதல் இறுதி திணையாகிய பாடான் திணை, வெட்சித்திணை முதல் பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் தொகுத்து சொல்லுவது பொதுவியல் திணை என்று சொல்லப்படும். இது பொருள்மொழி காஞ்சி துறையிலே அடங்குகிறது. துறை பொருள்மொழி காஞ்சி. பொருள்மொழி காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால் மனித வாழ்க்கைக்கு தேவையான இம்மை மறுமைக்குரிய அல்லது மனித வாழ்க்கைக்கு தேவையான நலம் பயக்கின்ற செய்திகளை சொல்லுவதை நாம் பொருள்மொழி காஞ்சி துறை என்று சொல்லலாம். இப்படி அந்த புறநானூற்றில் இருக்கிற ஒவ்வொரு பாடலையும் உங்களுக்கு நடத்துவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் 182வது பாடலிலிருந்து 200வது பாடம் வரை UPSC தேர்விற்கு நமக்கு பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வினாத்தாட்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக பொதுவியல் திணை சார்ந்த புறநானூற்றிலே பொதுவியல் திணை சார்ந்த இரண்டு பாடல்களை எடுத்து சான்று காட்டி விளக்குக என்று வினா இருக்கிறது. இந்த பாடலை நீங்கள் அந்த வினாவிற்கு பதிலாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல பொருள்மொழி காஞ்சி துறையை விளக்கி, பொருள்மொழி காஞ்சியை விளக்கி இரண்டு புறப்பாடல்களை எடுத்து சான்றாக தந்து விளக்குக என்ற வினா கேட்கப்பட்டிருக்கிறது. அப்படி அவ்வாறு கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு இந்த பாடலை நீங்கள் பயன்படுத்தி விடையளிக்கலாம் என்பதை நீங்கள் உள்வாங்க வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு பாடலாக நான் உங்கள் முன் விளக்க முற்படுகிறேன். பாடலுக்கு உள்ளே நாம் செல்லலாம். புறநானூறு இந்த பாடல் 188. இந்த பாடலை மிக நுணுக்கமாக மிக பக்குவமாக ஆசிரியர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார். படைப்பு பல படைத்து, படைப்பு என்று சொன்னால் பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனிலே கீழே கொடுத்திருக்கிறேன். படைப்பு என்று சொன்னால் செல்வம் என்று பொருள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே தலையாய நோக்கமாக கொள்வது செல்வத்தை ஈட்டுவது. வினையே ஆடவர்க்கு உயிரே என்று சொல்லுவார்கள். சங்ககால வாழ்க்கையிலே இந்த ஒரு ஆடவன் என்று சமுதாயத்தில் பிறந்துவிட்டால், ஆண்மகன் என்று பிறந்துவிட்டால் அவனுடைய நோக்கமெல்லாம் செல்வத்தை ஈட்டுவதாகவே இருக்கும். செல்வத்தை ஈட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு அழுத்தமாக ஆழமாக உள்ளத்திலே பதிந்திருக்கும். அந்த செல்வத்தை ஈட்டுதல், அதை தான் இங்கே சொல்கிறாரு. படைப்பு, ஒரு மனிதன் செல்வத்தை ஈட்டுகிறான். சமுதாயத்திலே பலவிதமான பல வழிகளிலே செல்வத்தை ஈட்டுகிறான். படைப்பு என்று சொன்னால் தான் ஈட்டிய செல்வம் என்று பொருள்.
பல படைத்து பல்வேறு வழிகளிலே அவன் செல்வத்தை அவன் ஈட்டுகிறான். படைப்பு பல படைத்து, பல என்று சொன்னால் பல்வேறு வழிகளிலே மனிதன் செல்வத்தை ஈட்டுகிறான். It is natural, இது இயல்பு. மனிதன் எந்தெந்த வழியிலே செல்வத்தை அல்லது பணத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு சேர்க்கலாம் என்பது ஒரு பொதுவான ஒரு நிலை. எனவே பல நிலைகளிலே இவன் செல்வன், ஒரு மனிதன் செல்வத்தை சேர்க்கிறான். பலரோடு உண்ணும், படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும், இப்படி தான் சேர்த்த செல்வங்களை கொண்டு அவன் பலரோடு உற்றார் உறவினர்களோடு அவன் மகிழ்ச்சியாக உண்ணுகிறான். அந்த வசதியை கடவுள் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். பலருக்கு உணவு வழங்குகின்ற அந்த வள்ளல் தன்மையை கைமாறு கருதாமல் பலருக்கு உணவு தருகின்ற அல்லது உணவு வழங்குகின்ற, தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்லுவார்கள். இப்படி உறவினர்களோடு நண்பர்களோடு அல்லது முகம் தெரியாதவர்களுக்கு கூட பல்வேறு நிலையிலே பல சூழ்நிலைகளிலே அவன் உணவினை வழங்கி அவர்களோடு அமர்ந்து உண்ணுகின்ற வாய்ப்பை பெற்ற உடை பெரும் செல்வராயினும், உடை பெரும் செல்வம் என்று சொன்னால் மிக அதிகமான செல்வத்தை உடையவனாய் இருந்தாலும், அந்த முதல் இரண்டு அடிகளிலே அவர் அந்த ஒரு செல்வந்தனை பற்றி சொல்லுகிறார். அந்த செல்வந்த அந்த பணக்காரன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால், படைப்பு பல படைத்து தான் அதிகமாக செல்வங்களை ஈட்டி, பல படைத்து பல வழிகளிலே செல்வத்தை ஈட்டி, ஏன்னு சொன்னால் அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டுவது போல ஒரே நோக்கிலே அவன் செல்வத்தை ஈட்டாமல் பல வழிகளிலே அவன் செல்வத்தை ஈட்டுகிறான். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உற்றார் உறவினர் நண்பர்களோடு அமர்ந்து அல்லது உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு நாள் தவறாமல் வேலை தவறாமல் உணவுகளை வழங்குகின்ற உடைப்பெரும் செல்வராயினும், மிகப்பெரிய செல்வத்தை உடையவனாய் இருந்தாலும், அங்கே ஒரு செக் வைக்கிறாரு. அடுத்து பாருங்க, இடைப்பட குறு குறு நடந்து, தான் உண்ணுகின்ற பொழுது குறுக்கே குறுக்கே அந்த குழந்தைகள் உணவு உண்ணுகின்ற பொழுது ஒரு இடத்திலே அமர்ந்து அந்த குழந்தைகள் உணவை எடுத்துக்கொள்ளாது, இங்கும் அங்குமாக அந்த குழந்தைகள் திரியும். மிக அருமையான ஒரு பாடல். இதை நாம் கற்பனையில் கொண்டு வருகின்ற பொழுது நம்முடைய இல்லங்களிலே கூட அந்த சிறு குழந்தைகள், நம்முடைய குழந்தைகளுக்கோ நம்முடைய பேர குழந்தைகளுக்கோ அல்ல உறவினருடைய குழந்தைகளுக்கோ அந்த உணவை ஊட்டுகின்ற பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சாதனை என்று கூட நாம் சொல்லலாம். அந்த குழந்தைக்கு நாம் உணவை ஊட்டுவது என்பது. இப்படி உணவை அந்த குழந்தை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இடைப்பட இங்கும் அங்குமாக அந்த குழந்தை நடந்து கொண்டே இருக்கும். குறு குறு நடந்து, அந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா துரு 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 நடக்குதுன்னு நம்ம சொல்லுவாங்க. அந்த குறு குறு என்பது இங்கே அந்த இரண்டு சொல்லும் குறு அடுக்கு தொடர், இரட்டை கிளவி என்று சொல்வார்கள். அடுக்கு தொடர் என்று சொன்னால் பிரித்தால் பொருள் தருவதை நாம் அடுக்கு தொடர் என்று சொல்லுவோம். இரண்டு சொற்களை பிரித்தால் பொருள் தரவில்லை என்று சொன்னால் இரட்டை கிளவி என்று சொல்லுவோம். இங்கே குரு என்ற சொல்லி நாம் பிரித்தால் குரு என்பதற்கு அங்கே பொருள் இல்லை. இரண்டு சொற்கள் சேர்ந்தால்தான் குரு குரு என்று சேருகின்ற பொழுதுதான் அங்கே பொருள் வருவதனால் இதை நாம் இரட்டை கிளவி, கிளவி என்று சொன்னால் சொல் என்பது பொருள். இலக்கண வகுப்பு நடத்துகின்ற பொழுது நாம் பார்க்கலாம். இடைப்பட குறு குரு நடந்து தன்னுடைய தளர் நடையாலே தட்டு தடுமாறி அந்த குழந்தையானது உணவை உண்ணுகின்ற பொழுது இங்கும் அங்குமாக நடந்து செல்லுகிறது. சிறு கை நீட்டி நாம் அந்த உணவை அந்த குழந்தைக்கு ஊட்டுகின்ற பொழுது அல்லது உணவை அந்த குழந்தைக்கு தருகின்ற பொழுது, இந்த உணவை வாங்கிக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுகின்ற பொழுது உணவிற்காக அந்த தன்னுடைய சிறிய கையை, அந்த பஞ்சு போன்ற பூ போன்ற கையை நமக்கு முன்னாலே அந்த குழந்தை நீட்டுகிறது. சிறு கை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும். இட்டும் என்று சொன்னால் அந்த உணவு நாம் உண்ணுகின்ற உணவிலே அல்லது குழந்தைக்கு ஊட்டுகின்ற உணவிலே, உணவு தட்டிலே, பாத்திரத்தில் அந்த குழந்தை கையை போடுகிறது. தொட்டும் அந்த உணவை தொடுகிறது. கவ்வியும் நாம் வாயிலே அந்த குழந்தைக்கு உணவை இடுகின்ற பொழுது அந்த குழந்தை அந்த உணவை தன்னுடைய வாயாலே கவ்வுகிறது, அதாவது உள்ளே வாங்கி கொள்ளுகிறது. துழந்தும் உடனே முன்னாலே வைத்திருக்கிற அந்த பாத்திரத்திலே அந்த சோறு அவளுக்கு ஊட்டுகிறோம் அல்லவா, சோறு என்பது தூய தமிழ் சொல்லியிருக்கிறேன். அந்த சோற்றிலே கையை வைத்து அந்த சோற்றை அது துழாவுகிறது. அடுத்தடி பாருங்க, நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும். அடிசில் என்று சொன்னால் இந்த இடத்துல சோறு. அந்த சோற்றிலே நெய்யை சேர்த்து உண்பது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலை என்று சொல்லுவார்கள். அது காரக்குழம்பாக இருக்கட்டும், பருப்பு குழம்பாக இருக்கட்டும், மீன் குழம்பாக இருக்கட்டும், அந்த நான் உண்ணுகின்ற உணவிலே சுட சுட சோறிலே அந்த நெய்யை சேர்த்து நான் உண்ணுகின்ற நிலை என்பது ஒரு ஆரோக்கியமான நிலை. நெய் சேர்த்து கொள்வது தவறு அல்ல. அப்போது அந்த குழந்தை வசதியான குழந்தையாக இருப்பதனாலே அந்த அடிசில், அடிசில் சோறு, அவள் உண்ணுகின்ற சோற்றிலே நெய் கலந்து, நெய்யுடை அடிசில் பெற்றோர் தருகிறார்கள், நெய் கலந்த சோறு, நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்து, மெய் என்று சொன்னால் உடம்பு. அப்படி அந்த குழந்தைக்கு அந்த சோறை ஊட்டுகின்ற பொழுது, ஊட்டுகின்ற சோறை அந்த குழந்தை வாயிலே வாங்குகிறது. அப்படி வாங்குகின்ற பொழுது அந்த உணவு சிந்துகிறது. உடனே கையாலே அந்த உணவு பாத்திரத்திலே குழந்தை கையை விடுகிறது, எடுக்கிறது, நம்மீது வைக்கிறது, உணவு நம்மேலே படுகிறது. அது அழகாக சொல்றார் பாருங்க, இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும். இப்படி அந்த குழந்தை உண்ணுவதாலே அந்த குழந்தையின் உடல் முழுக்க அந்த சோறானது சிதறுகிறது, பரவுகிறது. விதிர்த்தல் என்று சொன்னால் சிதறுதல், மெய்ப்பட விதிர்த்தும். அந்த குழந்தையினுடைய உடம்பு முழுக்க அந்த சோறு சிதறுகிறது. வாயிலை ஊட்டுகின்ற போது வாயெல்லாம் பிள்ளை குழந்தைக்கு அந்த சோறு, அப்படி மிச்சமுள்ள சோறு அப்படி நெஞ்சிலே கிஞ்சிலே விழுகின்ற பொழுது அந்த இடத்திலே சோறு படுகிறது.
பாத்திரத்திலே கையை விட்டதுனாலே அந்த குழந்தை கையிலே சோறு, இப்படி உடல் முழுக்க அந்த குழந்தையினுடைய உடம்பு முழுக்க அந்த சோற்று பருக்கைகள் ஒட்டி கொண்டிருக்கின்றன. அது அழகாக சொல்றார் பாருங்க. சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்து, விதித்து என்று சொன்னால் சோற்று பருக்கை சிதறுகிறது. மயக்குறு மக்களை இல்லோர்க்கு, இவ்வாறு பெற்றோருக்கு மகிழ்ச்சி என்னும் மயக்கத்தை தருகின்ற, நம்மை மயக்குகின்ற, நாம் அந்த குழந்தையினுடைய செயல்பாட்டிலே நாம் நம்மை இழந்து நம்மை மறந்து நாம் அந்த குழந்தையை ரசிப்போம். இந்த காட்சி என்பது நான் சொல்ல சொல்ல அதை கண்முன்னே கொண்டு வாருங்கள். அந்த காட்சி, அந்த நிகழ்ச்சி என்பது மிக மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. நம்ம அதை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிற ஒரு நிகழ்ச்சி. இப்படி அதை அருமையாக கொண்டு வரார் பாருங்க. மயக்குறு மக்களை தன்னுடைய குறும்பு செயல்களாலே, தன்னுடைய செயல்பாட்டினாலே பெற்றோர்களை மகிழ்ச்சியாலே மயக்குகின்ற மக்களை இல்லோர்க்கு, மக்கள் என்று சொன்னால் இந்த இடத்துல குழந்தைகள், மயக்குறு மக்களை இல்லோர்க்கு, இப்படி மயக்கம் தருகின்ற மகிழ்ச்சியை தருகின்ற குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு, இல்லாத பெற்றோர்களுக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. பயக்குறை அப்படின்னு சொன்னால் அவர் பயன் இல்லாத என்று பொருள். பயக்குறை என்பதற்கு பயன் இல்லாத தாம் வாழும் நாளே, தாம் வாழுகின்ற அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற நாட்கள் அத்தனையும் பயனில்லாத நாட்களே என்ற கருத்தை பதிவு செய்கிறார். இந்த கருத்து ஒருவேளை குழந்தை இல்லாத நம்முடைய பிள்ளைகளுக்கு அது வருத்தத்தை கொடுத்தாலும் கூட இந்த கருத்தை அவர் முன்வைக்கிறார். நான் இந்த பாடலை படிக்கின்ற பொழுது எனக்குள்ளே அந்த ஒரு உறுத்தல் இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த குழந்தை செல்வம் என்பது ஒரு இன்றியமையாத செல்வம். நாம் லேசாக போகிற போக்கிலே சொல்லிவிட்டு நாம் செல்லலாம். இருந்தாலும் கூட அந்த குழந்தை செல்வம் இல்லை என்ற ஏக்கம், ஒரு தாக்கம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அது சில நேரங்களில் இல்லாமல் போகிறது. இறைவன் அந்த குழந்தையை நம்முடைய குடும்பத்திலே அந்த குழந்தையை பேறு இறைவன் தர வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். குழந்தை இல்லாத பெற்றோர்களுக்கு, நம் குடும்பத்தை சார்ந்த குழந்தை இல்லாத அந்த குடும்பங்களிலே இறைவன் சீக்கிரத்திலே விரைவிலே குழந்தை பேற்றை தர வேண்டும் என்று நான் வேண்டி இந்த பாடலை உங்கள் முன் வைக்கிறேன். நான் திரும்பவும் சொல்லுகிறேன். படைப்பு பல படைத்து, படைப்பு என்று சொன்னால் செல்வம், பல செல்வங்களை சேர்த்து பலரோடு உண்ணும் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் முன்பின் தெரியாத மற்றவர்களுக்கு கூட உணவினை கொடுத்து அவர்களோடு சேர்ந்து உண்ணுகின்ற உடைப்பெரும் செல்வராயினும், மிகப்பெரிய செல்வத்தை உடையவராய் இருந்தாலும் இடைப்பட குறு குறு நடந்து, தான் உண்ணுகின்ற போது, உணவு உண்ணுகின்ற பொழுது குறுக்கே குறுக்கே ஆங்காங்கே நடந்து தன்னுடைய தளர் நடையாலே நடையிட்டு சிறுகை நீட்டி, உணவுக்காக தன்னுடைய சிறிய கையினை முன்னாலே நீட்டி உணவை தருகின்ற பொழுது அதை இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும், நாம் தருகின்ற உணவை அது உள்வாங்கி அது வாயிலை கவ்வுகின்ற பொழுது பின்னர் அது மீது சிதறுகின்ற உணவு, அதன் பிறகு பாத்திரத்திலே தானாக குழந்தை கையை விட்டு அது துழாவுகிறது. நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்து, இப்படி நெய் கலந்த சோறை அந்த குழந்தைக்கு தருகின்ற பொழுது அந்த குழந்தை செய்கின்ற செயல்பாட்டினாலே மெய்ப்பட விதிர்த்து குழந்தையினுடைய உடம்பு முழுக்க அந்த சோறானது சிதறுகிறது. இத்தகைய மயக்குறு மக்களை இல்லோர்க்கு, மயக்கம் தருகின்ற, மகிழ்ச்சி என்னும் மயக்கத்தை தருகின்ற குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. இந்த உலகத்திலே அவர் வாழுகின்ற நாட்கள் பயனில்லாத நாட்களே என்று சொல்லி பாண்டியன் அறிவுடை நம்பி தன்னுடைய பாடலை பதிவு செய்கிறார். பாடலின் கருத்தை அல்லது கருத்து விளக்கத்தை சுருக்கமாக உங்கள் முன் வைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த குழந்தைகள் என்பது குறுகுறு என்று நடந்து தன்னுடைய சிறு கையை முன்னாலே நீட்டி உணவை அவளுக்கு இடுகின்ற பொழுது அந்த உணவை தொட்டும் கவ்வியும் துழந்தும் அந்த நெய் கலந்த சோறை உடம்பெல்லாம் அவள் பூசிக்கொண்டு ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியை தருவார்கள். இத்தகைய மகிழ்ச்சியை குழந்தை இல்லாதவர்களாலே பெற முடியாது. இது குழந்தை இல்லாதவர்களுடைய இந்த மகிழ்ச்சியை பெறாத இந்த சூழ்நிலையை ஆசிரியர் இந்த பாடலில் சுட்டி காட்டி அவருடைய வாழ்க்கை என்பது இந்த உலகத்திலே ஒரு பொருளற்ற பயனற்ற வாழ்க்கை என்று பாடலிலே தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். நாம் சமுதாயத்தில் இருக்கிற நாம், பெரியவர்களாகிய நாம், சான்றோர்களாகிய நாம், இந்த குழந்தை செல்வம் அனைத்து குடும்பங்களிலேயும் கடவுள் தர வேண்டும். கடவுளிடமிருந்து நம்முடைய பிள்ளைகள் பெற வேண்டும். அனைத்து குடும்பங்களிலும் இந்த குழந்தை செல்வம் இறைவன் அருளாலே கிடைத்து அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த பாடலை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேருவதற்கு வாய்ப்புண்டு. மீண்டும் மற்றொரு சிந்தனையோடு அடுத்த பதிவிலே சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.